Kaliyammal அங்க போகிறார், இங்க போகிறார், அந்த கட்சியை போய் ஆட்சி கட்டில உட்கார வைக்க போகிறார், அப்படி எல்லாம் வீண் பில்டப்லாம் தேவையில்லாத விஷயம் சார். Kaliyammal ஒரு பீஸ் புடுங்கப்பட்ட வேஸ்ட் வண்டி, இனிமே அது வேலைக்கும் ஆகாது, எந்த கட்சிக்கும் உதவாது. Kaliyammal Seeman ஐ மிரட்டலாம், நான் கட்சியை விட்டு வெளியில போயிடுவேன், நான் கட்சியை விட்டு வெளியில போயிடுவேன் மிரட்டலாமே தவிர கயல்விழி அவர்களே Seeman ஐ விட்டு வெளியே போனா கதறவும் மாட்டாரு, கத்தவும் மாட்டாருங்க. அவருக்கு இருக்கிற பிரச்சனையே தலைக்கு மேல இருக்கு. இதுல Kaliyammal வெளியே போனா என்ன, போனா என்ன? தம்பிங்க சில பேர் வந்து பதட்டத்துல இருக்காங்க, என்னடா அது அக்கா கட்சியை விட்டு வெளியில போயிடுவாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி பல பேர் வெயிட்டிங்ல இருக்கான். நீ அம்மா மாதிரி அக்காவா இருந்தாலும் பரவாயில்ல, உனக்கு சொக்கா போட்டுருவோம் நானு, நீ Namthamilar விட்டு வெளியில போனா காளியம்மாளை நார் நாராக கிழித்து இதே தம்பிகள் தொங்க விடுவார்கள். அதற்கான வேலையும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தன் ஸ்ட்ரைட்டாவே கேட்டான், கட்சியில இருக்கிறா இல்லையான்னு கேட்டா ஆமா இருக்கிறேன் இல்லைன்னு சொல்லிட்டு வெளியில போக வேண்டியதானே, பெரிய என்ன கூந்தல் மாதிரி நான் மொத்தமா பதில் சொல்றேன், நான் சொன்னாதானே செய்தி, நீ அவ்வளவு பெரிய மயிரா அப்படின்னு எல்லாம் கமெண்ட்ல போடுறானுங்க. கட்சியை விட்டு எங்க போறதுன்னு தெரியாம நிர்கதியாக தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை எங்க போய் தொடரலாம் அப்படின்னு சொல்லி குழப்பத்துலதான் இவ்வளவு நாள் அவங்க அமைதி காத்துக்கிட்டு இருக்காங்க. Kaliyammal Namthamilar கட்சியில் தொடர்கிறேன் அப்படின்னு சொன்னா அந்த மரியாதை இல்லை. Seeman காளியம்மாளை மதிக்க போறதும் இல்லை. பிசுறு பிசுறு தான், மசுறு மசுறு தான். ஆனா அங்க மானம் கட்டி இருக்கவும் முடியாது. Kaliyammal மானம் கட்டி இருந்தாலும் Kaliyammal குடும்பத்தார் உற்றார் உறவினர்கள் காளியம்மாளை கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். Kaliyammal திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போறாங்க, மார்ச் ஒன்னாம் தேதி சேர போறாங்க சார். அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போய் Kaliyammal சேர்வதும் ஆஹ் அப்புறம் அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல, தற்கொலை செய்து கொள்வதற்கு சமம். என்னன்னா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொண்டாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். காளியம்மாளுக்கு கொடுக்கப்படுகிற மைலேஜ் பேரம் பேசுவதற்காக என்ன திமுகவுல கூப்பிடுறாங்க, என்ன தாவைக்கால கூப்பிடுறாங்க, பாஜகவுல கூப்பிடுறாங்க, அதிமுகவுல கூப்பிடுறாங்க, இவங்களை எங்கேயும் கூப்பிடல. Namthamilar விட்டு வெளியில துரத்துறாங்க. Namthamilar கட்சியில் தொடர்கிறாரா Kaliyammal அல்லது வெளியேற போகிறாரா Kaliyammal அப்படி என்பதுதான் Namthamilar கட்சியில் இருக்கக்கூடிய அந்த தம்பிமார்களுடைய மிகப்பெரிய ஒரு ஆர்வமாக இருக்கிறது. என்னடா அக்கா கட்சியை விட்டு வெளியில போயிடுவாங்க போல இருக்கு, நம்ம என்ன பண்றது அப்படின்னு தெரியாம நிறைய பேர் குழம்பி போயிருக்கிறார்கள். Namthamilar கட்சியை விட்டு Kaliyammal வெளியேறவில்லை. உண்மையான செய்தி இதுதான், வெளியேற்றப்பட்டிருக்கிறார். இதற்கு முக்கியமான காரணம் சாட்டை துரைமுருகனும் Seeman இன் துணைவியார் கயல்விழியும் தான். ஏன்னா கயல்விழிக்கும் காளியம்மாளுக்கும் கிட்டத்தட்ட ஓராண்டு காலமாக பாராளுமன்ற தேர்தல் காலகட்டத்தில் இருந்து பிரச்சனை இருக்கு அப்படின்றத நம்ம வீடியோவா பதிவு செய்திருக்கிறோம். கயல்விழிக்கு Kaliyammal கட்சியில் இருப்பது, Seeman க்கு நிகராக காளியம்மாளுக்கு புகழ் இருப்பது, எப்படி Seeman ஐ அண்ணன் என்று எல்லாரும் Namthamilar தம்பிகள் கூப்பிடுகிறார்களோ அது போல காளியம்மாளை அக்கா என்று கொண்டாடுகிறார்கள். இது கயல்விழிக்கு பிடிக்கவில்லை. அதை விட Sattaidhuraimurugan அவர்களுக்கு இது சுத்தமா பிடிக்கல. என்னடா அவர்கள் போறேன்னு பாக்குறீங்களா? சோல் அப்படியே மரியாதை வருது. ஏன்னா நமக்கு மரியாதை கொடுக்கறது வழக்கம் பழக்கம். ஆனால் இந்த Sattaidhuraimurugan மஞ்சப்பொடி மாமா பையனுக்கெல்லாம் மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது, Seeman க்கே கிடையாது. நம்ம இவன் நமக்கு சில்லற பையன். Kaliyammal கட்சியை விட்டு வெளியில துரத்திட்டாங்க. கட்சியை விட்டு எங்க போறதுன்னு தெரியாம நிர்கதியாக தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை எங்க போய் தொடரலாம் அப்படின்னு சொல்லி குழப்பத்துலதான் இவ்வளவு நாள் அவங்க அமைதி காத்துக்கிட்டு இருக்காங்க. Kaliyammal Namthamilar கட்சியில் தொடர்கிறேன் அப்படின்னு சொன்னா அந்த மரியாதை இல்லை.
Seeman காளியம்மாளை மதிக்க போறதும் இல்லை. பிசுறு பிசுறு தான், மசுறு மசுறு தான். ஆனா அங்க மானம் கட்டி இருக்கவும் முடியாது. Kaliyammal மானம் கட்டி இருந்தாலும் Kaliyammal குடும்பத்தார் உற்றார் உறவினர்கள் காளியம்மாளை கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். நீ கொள்கை கோட்பாடு கூந்தல்னு போன, அங்க உன்னை மசுறு பிசுறுன்றானுங்க, என்ன கூந்தலுக்கு நீ அங்க இருக்கிற, ஏன் மானம் கெட்டு போய் அங்க இருக்கிற அப்படின்னு வீட்டுல கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆகவேதான் Kaliyammal என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம ஒரு நெருக்கடியில் இருக்கிறார். இப்ப மாற்று கட்சிக்கு போறது ரொம்ப ஈஸி தானா உங்களுக்கு அப்படின்னு பார்த்தா காளியம்மாளை அவ்வளவு சுலபமாக ஏற்றுக்கொள்ள தமிழக வெற்றி கழகம் தயாராக இல்லை. இருக்கிற ஒரே இடம் அங்கதான். அங்க ஆதவ அர்ஜுனும் புஸ்ஸி ஆனந்தும் Kaliyammal உள்ளே வருவதை அனுமதிக்க அவர்கள் சுத்தமா உள்ள வரதை அனுமதிக்கவே மாட்டாங்க. அதற்கு காரணம் வந்து Kaliyammal போன்றவர்கள்லாம் ஏற்கனவே பல முதலைகள் உள்ள போய் வேலை பண்ணிட்டு இருக்கு. இப்ப Kaliyammal போன்ற இவங்களும் உள்ள வந்தாங்கன்னா நமக்கு குழப்பம் தான் மிஞ்சும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் உள்ள வரவிடாமல் தடுக்கும் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நியூஸ் எயிட்டின்னு நினைக்கிறேன் அந்த சேனல் வந்து Kaliyammal கிட்ட போன் பண்ணி நீங்கள் கட்சியில் தொடர்கிறீர்களா இல்லையா Namthamilar கட்சின்னு கேட்கும்போது ரெண்டே வார்த்தையில சொல்லியிருக்கலாம், இல்ல நீங்க வதந்திகளை பரப்பாதீர்கள், நான் Namthamilar கட்சியில் தொடர்கிறேன். அப்படி இல்லையா, இல்ல எனக்கும் Namthamilar கட்சிக்கும் முரண்பாடு இருக்கு, நான் வந்து விலகுகிறேன் அப்படின்னு ஜெகதீசா பாண்டியன் மாதிரி நேர்மையா சொல்லிட்டு வெளியில வந்திருக்கலாம். ஆனா இந்த அம்மா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தே சீமானுக்கும் இவர்களுக்கும் ஏற்பட்ட பிரச்சனை என்னன்னா பங்கு பிரிக்கிறதெல்லாம் பிரச்சனையே. அந்த திரள்நிதியை பங்கு பிரிப்பதில் வந்த பிரச்சனை தான். அது என்ன எனக்கு தெரியாம நீ தனியா கல்லா கட்டுற, அந்த மசுரை பிசிறு தட்டணும் அப்படின்னு சொல்லி Seeman பேசியதற்காக தான் பிரச்சனையா ஆரம்பிக்குது. அப்படி இருக்கும்போது திரள்நிதியை விட்டுட்டும் போக முடியாது. இப்ப நம்ம எங்கன்னா போய் சேர்ந்தா நமக்கு மரியாதையும் இருக்காது. ஆனா அந்த ஊடகங்கள் என்ன போட்டு குழப்புறாங்கன்னா, Kaliyammal திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போறாங்க, மார்ச் ஒன்னாம் தேதி சேர போறாங்க சார். அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போய் Kaliyammal சேர்வதும் ஆஹ் அப்புறம் அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல, தற்கொலை செய்து கொள்வதற்கு சமம். என்னன்னா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொண்டாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா அவ்வளவு அநாகரிகமாக பெரியாரை, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை, முதல்வர் அவர்களை, ஆஹ் அண்ணன் உதயநிதி அவர்களை ரொம்ப கேவலமாக கொச்சையாக பேசிய Kaliyammal என்ன வாயோட அங்க போவேன், என்ன போய் திருப்பி பேசுவேன், நாம் தமிழரை எதிர்த்து என்ன மறுப்பு சொல்லுவேன், உம் வாய்ப்பு இல்லை. ஆக இதெல்லாம் வந்து காளியம்மாளுக்கு கொடுக்கப்படுகிற மைலேஜ். பேரம் பேசுவதற்காக என்ன திமுகவுல கூப்பிடுறாங்க, என்ன தாவைக்கால கூப்பிடுறாங்க, பாஜகவுல கூப்பிடுறாங்க, அதிமுகவுல கூப்பிடுறாங்க, இவங்களை எங்கேயும் கூப்பிடல. Namthamilar விட்டு வெளியில துரத்துறாங்க. ஆனால் இவங்க வெளியில ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துறாங்க. என்னன்னா காளியம்மாளுக்கு மிகப்பெரிய டிமாண்ட் இருக்கிற மாதிரியும் அவங்களுக்காக எல்லா கட்சியும் வந்து சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கிறது போலவும் இவங்க சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, எந்த கட்சியில வேணாலும் அடிப்படை உறுப்பினரா சேர்ந்துக்கலாம், அவ்வளவுதான். ஆனால் திமுகவுல போய் சேர்றது அதை ஒருபோதும் திமுக தொண்டன் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏன்னா அவங்க பேசிய வார்த்தைகள் அப்படி. இப்போ Seeman ரொம்ப குழப்பத்துல இருக்காரு. என்னடா ஒரு பக்கம் பார்த்தா விக்கிரவாண்டியில ஒரு கேஸ், இந்த பக்கம் பார்த்தா அந்த Kaliyammal நமக்கு ஒரு மண்டை குடைச்சல் நிறைய கொடுக்குது.
உயர்நீதிமன்றம் பார்த்தா நான் என்ன பாலியல் குற்றவாளினே சொல்லிட்டாங்க, ஏறக்குறைய அப்படிதான் சொல்லிட்டாங்க. ஏன்னா Seeman விஜயலட்சுமி மீது எந்த ஒரு காதலும் இல்லை. விஜயலட்சுமி தன் குடும்ப பிரச்சனை, தனக்கான பிரச்சனையை தீர்ப்பதற்காக Seeman கிட்ட உதவி கேட்க போயிருக்கும் போது உன்னை கல்யாணம் பண்ணிக்கிற அப்படின்னு ஆசை வார்த்தை கூறி பணத்துக்காகவும் விஜயலட்சுமி கிட்ட இருக்கிற பணத்துக்காகவும் பொருளுக்காகவும் ஆசைப்பட்டு அவரை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். ஏழு முறை கருக்கலைப்பு செய்திருக்கிறார். ஆவணங்களை பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக நமக்கு எல்லாம் தெரிய வருது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ ஒரு பாலியல் குற்றவாளியாக கருதப்படுகிற Namthamilar கட்சியினுடைய தலைவர் தான் இந்த Seeman. இந்த சீமானுக்கு கீழே இருப்பது பல பேருக்கு பிடிக்காம உணர்வும் மானமும் உள்ள தம்பிமார்கள் வெளியில போய்கிட்டே இருக்காங்க. இந்த Kaliyammal அவர்கள் வெளியில போகாம இந்த ஜவ்வு மாதிரி இழுப்பதற்கு காரணம் என்னன்னா, அவங்க இவ்வளவு நாள் இங்க கஷ்டப்பட்டுட்டோம், நம்ம ஒரு பேர் எடுத்துட்டோம், மீடியாவில நம்ம தெரியும், நம்ம போறது ஏன் சும்மா போவாங்க, ஒரு அமௌண்ட்டோட போவோம், ஒரு அமௌண்ட் கொடுங்க உங்க கட்சிக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணலாம்னு இவங்க வந்து வேலை பாக்குறாங்க. ஆனா இந்த வேலை எடுபடுமானா எடுபடாது. எங்கேயாவது ஒரு கட்சியில போய் நீங்க சேர்ந்துக்கலாம். ஆனா உங்களுக்காக பெரிய டிமாண்ட்லாம் கிரியேட் பண்ணி உங்களுக்கு பணம் கொடுத்து கூப்பிடுற அளவுக்கு அவ்வளவு ஒத்த காளியம்மாள்லாம் சத்தியமா கிடையாது. காளியம்மாளுக்கு Seeman கிட்ட வேணா பொய் பேசி புரட்டு பேசி திறநிதி பங்கு பிரிச்சு அதுல வேணா வைத்து வளர்க்கலாமே தவிர இங்க திராவிட இயக்கங்கள்ல வந்து உருட்ட முடியாது. இங்க உருட்டுனா இங்க உடன்பிறப்புகள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆக காளியம்மாளுக்கு Namthamilar கட்சியில இருக்கவும் முடியாது. ஏன்னா அங்க சாட்டை துரைமுருகனும் கய கயல்விழியும் வெளியில போடா போ வெளியில போ அப்படின்னு திறத்துறாங்க. இந்த நாய் வீட்டுக்குள்ள வருதுன்னா கல் எடுத்தாச்சே, ஏய் ஓடு ஓடு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த கதையா தான் Kaliyammal கதை இருக்கு. ஆக Kaliyammal இப்ப வந்து தம்பிங்க சில பேர் வந்து பதட்டத்துல இருக்காங்க, என்னடா அது அக்கா கட்சியை விட்டு வெளியில போயிடுவாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி பல பேர் வெயிட்டிங்ல இருக்கிறான். நீ அம்மா மாதிரி அக்காவா இருந்தாலும் பரவாயில்ல, உனக்கு சொக்கா போட்டுருவோம் நானு, நீ Namthamilar விட்டு வெளியில போனா காளியம்மாளை நார் நாராக கிழித்து இதே தம்பிகள் தொங்க விடுவார்கள். அதற்கான வேலையும் ஆரம்பிச்சுட்டாங்க. ஒருத்தன் ஸ்ட்ரைட்டாவே கேட்டான், கட்சியில இருக்கிறா இல்லையான்னு கேட்டா ஆமா இருக்கிறேன் இல்லைன்னு சொல்லிட்டு வெளியில போக வேண்டியதானே, பெரிய என்ன கூந்தல் மாதிரி நான் மொத்தமா பதில் சொல்றேன், நான் சொன்னாதானே செய்தி, நீ என்ன அவ்வளவு பெரிய மயிரா அப்படின்னு எல்லாம் கமெண்ட்ல போடுறானுங்க, பேஸ்புக்ல பரப்புறாங்க. அப்போ காளியம்மாளுக்கு அவ்வளவுதான். Namthamilar கட்சியில இருந்து யார் வெளியில போனாலும் அது பிசுறுதான். Seeman சொல்றாரு, இது கலையுதிர் காலம், இது கலையுதிர் காலம், யாரெல்லாம் கட்சியில போய் இருக்க விருப்பம் இல்லை வெளியில போயிடுங்க அப்படின்னு சொல்றாரு. இது சீமானுக்கு பெரிய பாதிப்புன்னு பல பேர் பேசுறான். பைத்தியக்காரங்களா, சீமானுக்கு எந்த பாதிப்பும் இல்ல. கயல்விழி அவர்களே சீமானை விட்டு போனாலும் சீமானுக்கு பாதிப்பு இல்ல. Seeman வந்து ஒரு அதாவது பிரம்ம பிடிச்ச மாதிரி தான் சுத்திட்டு இருக்காப்ல. இந்த பக்கம் விக்கிரவாண்டி கேஸ், அந்த பக்கம் விஜயலட்சுமி கேஸ், இந்த பக்கம் பார்த்தா கட்சிக்காரன் பிச்சுக்கிட்டு போயினே இருக்கிறான். என்ன பண்றதுன்னு தெரியல. என்னடா ரொம்ப பேசிட்டோமோ, அடடா என்னடா இது, நம்ம பேசுறதெல்லாம் நம்மளை திருப்பி வந்து சுத்தி சுத்தி அடிக்குது, நம்ம என்ன பண்றதுன்னு நமக்கே தெரியல, புரியல, நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்ற குழப்பத்துல பாவம் தண்ணியை போட்டுட்டு போதையிலேயே சுத்திட்டு இருக்கிறாப்ல. இதுதான் நமக்கு தேவைன்னு Sattaidhuraimurugan பக்கத்துல இருந்து பக்குவமா சீமானை பார்த்து முடிக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்காப்ல. இந்த கேப்ல Kaliyammal ஆயிரம் பேரோட போறாரு, பத்தாயிரம் பேரோட போறாரு, கட்சியை ரெண்டா பிளக்க போகிறார்.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த மீடியா காளியம்மாவை அவ்வளவு பெரிய ஆளா உயர்த்தி காட்ட வேண்டும் அப்படிலாம் நினைக்கிறது ரொம்ப அபத்தமான மட்டமான வேலை. இப்படித்தான் ஒவ்வொருத்தனையும் பெரிய ஆளா காட்டி இந்த நாடு நாசமா போயிட்டு இருக்கு. Kaliyammal, எனக்கு தெரிஞ்சு நான் ஒன்னே ஒண்ணு சொல்லுவேன், நீங்கள் அந்த கட்சி இந்த கட்சி எந்த கட்சிக்கும் போகாம சமூக செயற்பாட்டாளர்னு போட்டாங்க இல்லையா, அது இயற்கையா உங்களுக்கு சொல்லி இருக்கிற ஒரு அறிவுரை. நீ எங்கேயும் போகாதமா, போனா அசிங்கப்பட்டு தெருவுல தான் நிப்ப. அதையால் சமூக செயற்பாட்டாளர் அப்படி என்கிற அந்த பேரோட இப்படியே கண்ணியமா இருந்துக்கோ, அதுதான் உனக்கு நல்லது, உன் குடும்பத்துக்கும் நல்லது, எதிர்கால சந்ததிக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிதான் இயற்கை இந்த வாய்ப்பு கொடுத்திருக்கு. ஆனா இதை விட்டுட்டு Seeman ஐ நான் வந்து அசிங்கப்படுத்தியே தீருவேன் என்று Kaliyammal ஒரு பிரஸ் மீட் வச்சா அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஏன்னா உள்ள இருக்கிறவனுக்கு தான் உண்மை தெரியும், அவன் வந்து வெளியே சொன்னாதான் நமக்கு பல விஷயம் தெரியும். அப்படி Kaliyammal வந்து சொல்லும் போது இந்த Sattaidhuraimurugan, இந்த மஞ்சப்பொடி மாமா பைய, சரியான மாமா பைய, இவன் என்னென்ன சித்து வேலை பண்ணான்றதெல்லாம் Kaliyammal வெளியே வந்து கதறும் போது நமக்கு புரிய வரும். அப்போ தம்பிகள் காளியம்மாளை என்ன பாராட்டுறானுங்க, என்ன புகழ்ந்து தள்ளுறானுங்க அப்படி என்பதை நம்மளும் பார்க்கலாம் இல்லையா? இப்பவே ஆரம்பிச்சுட்டானுங்க, இன்னும் மேல போவானுங்க, உச்சத்தை தொடுவார்கள் அவர்கள். கெட்ட வார்த்தையின் உச்சத்தை அவனுங்க போய் தொடுவானுங்க. அப்ப நம்ம பார்க்கலாம். இந்த Namthamilar என்கிற ஒரு அருமையான பெயரை நாசப்படுத்தி இருக்கிறான் இந்த ஓம் தமிழர் அதிபர் Seeman. ஒரு பாலியல் குற்றவாளி, ஒரு பெண்ணை கெடுத்து நாசம் பண்ணி பணத்தெல்லாம் புடுங்கிக்கிட்டு நடுத்தெருவுல விட்டுட்டு அரசியலின் போர்வையில் மறைந்து கொண்டு இவ்வளவு நாள் ஏமாற்றிருக்கிற உனக்கெல்லாம் வந்து தலைமை பண்புக்கே தகுதி இல்லாத அருகதையற்றவன். இப்படி இருக்கும்போது இவனை நம்பி பல ஜோம்பிகள், ஆமை குஞ்சுகள் பின்னாடி போயிட்டு எங்க அண்ணன் வந்து கற்பழிச்சிருந்தாலும் பரவாயில்ல, அவர் எங்கள் கழகமற்ற தலைவன் அப்படின்னு சொல்றாங்களாடா. உங்களால எந்த லிஸ்ட்ல சேர்க்கறதுன்னே தெரியல. Kaliyammal Seeman உக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் ஒரு அளவுக்கு தான் மரியாதை, ஒரு லிமிட் ப்ரோ, என்னை எவ்வளவு அடிப்பீங்க அப்படின்ற மாதிரிதான் கடுப்பாகி இப்ப கட்சி விட்டு வெளியில போறாங்க. ஆனா ஒருத்த மட்டும் ஒரு போஸ்ட் போட்டிருந்தான் Namthamilar தம்பி, பார்க்க சிறப்பாகவே இருந்தது. Namthamilar கட்சியை விட்டு Seeman ஐ வெளியே போனாலும் நாங்கள் தமிழ் தேசியத்துக்காக நாம் தமிழர்கள் இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கான். இது வரவேற்கக்கூடிய விஷயம். ஏன்னா அவனுக்கு Seeman உம் முக்கியம் இல்ல, எந்த சாமானும் முக்கியம் இல்ல, அவனுடைய கொள்கை தமிழ் தேசியம் பேசுறது. இந்த தமிழ் தேசியம் பேசுவேன், தமிழ் தேசியத்துக்காக நிற்பேன் அப்படின்னு சொல்லி தானே இந்த Namthamilar தம்பிகள் இருக்காங்க. அந்த ரகத்தை சார்ந்தவன் போல இந்த என் தம்பி உண்மையிலேயே அவனை நான் பாராட்டுறேன். ஏன்னா அவனுடைய உணர்வுக்கு மதிப்பளிக்க வேண்டும். அவன் உண்மையிலேயே திருட்டு பசங்க எத்தனை பேர் இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, கொள்கை தான் எனக்கு முக்கியம் நினைக்கிறான் பாத்தியா, அவனுக்கு ஒரு சல்யூட். ஆக காளியம்மாளை சும்மா தேவையில்லாம Kaliyammal அங்க போகிறார் இங்க போகிறார், அந்த கட்சியை போய் ஆட்சி கட்டல உட்கார வைக்க போகிறார் அப்படி எல்லாம் வீண் பில்டப்லாம் தேவையில்லாத விஷயம் சார். Kaliyammal ஒரு பீஸ் புடுங்கப்பட்ட வேஸ்ட் வண்டி, இனிமே அது வேலைக்கும் ஆகாது, எந்த கட்சிக்கும் உதவாது. Kaliyammal Seeman ஐ மிரட்டலாம், நான் கட்சியை விட்டு வெளியில போயிடுவேன், நான் கட்சியை விட்டு வெளியில போயிடுவேன்னு மிரட்டலாமே தவிர அயல்வீதி அவர்களே Seeman ஐ விட்டு வெளியே போனா கதறவும் மாட்டாரு, கத்தவும் மாட்டாருங்க. அவருக்கு இருக்கிற பிரச்சனையே தலைக்கு மேல இருக்கு. இதுல Kaliyammal வெளியே போனா என்ன, போவனா என்ன? ஆக ஒரு சுயநலவாதியை நம்பி இந்த பதினைந்து ஆண்டுகள் நாசமாய் போன இந்த இளைய சமூகத்தை மீட்கிற இந்த காலம்தான் Seeman இன் இலையுதிர் காலம் என்று கூறி திராவிடத்தை எதிர்க்க தமிழ் தேசியத்தின் பேரில் முகமூடி போட்டுக்கொண்டு பாஜக உள்ளே வர முயற்சி செய்கிறது.
தமிழ் தேசியத்திற்கும் திராவிடத்திற்கும் சண்டை மூட்டி விட ஒரு பிக்காளி பையனை வச்சு வேலை பார்க்கலாம்னு அவங்க நினைச்சு அதுலயும் தோல்வி அடைந்து விட்டார்கள். பெரியாரை வந்து Seeman அவதூறாக பேசிய போதும் எவ்வளவு பொறுமையாக காத்திருந்து சீமானை தான் திட்டினாங்களே தவிர பிரபாகரன் அவர்களை ஒருபோதும் யாரும் அவ அவமரியாதையாக பேசல. அதற்கு காரணம் திராவிடம் சொல்லிக் கொடுத்த பண்பாடு, சுயமரியாதை, பகுத்தறிவு கொள்கை. இதை புரிந்து கொண்டு எதிர்கால சமூகம் வளர வேண்டும் என்றால் திராவிடத்தையும் திராவிடத்தை தூக்கி பிடிக்கிற தாங்கி நிற்கிற திராவிட இயக்கத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் ஆதரிக்க வேண்டியதுதான் முக்கிய கடமை என்பதை இந்த இடத்தில் ஆணித்தரமாக கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் கண்ணை நம்பாதே not not seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.